திருப்பதி நீலமோகன் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வேட்டி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கரூர் பாப்பி தலைன் ஒன்று. ஏ கவரை ஃபுல்லா ஊத்து விடு. ஒரு சூப்பர்.
ராசாபூர் ராதாகிருஷ்ணன் மாடு.
ஆக ஏ தும்முல்ல உமதி போகக்கூடாது. கால் நிற்கிற சரியா பதிவாருங்க.
சேதுமாதர் ராசாபூர்.
தலானி ஒன்று அனைத்திற்கு பிடிச்சுக்க. சூப்பர். மாடு புடி மாடு இல்ல, வெற்றி வாங்கிக்க.
அடுத்தபடியாக வடக்கு தொகுதி எம்எல்ஏ
ஏய் நே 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 என்ன சைக்கிள்னே விளையாட சொல்லு. சூப்பர். பரிசு வாங்கிட்டு போ. சேரு நிவி வினேசன் சேரு.
வடக்கு தெரு ஜெயகிருஷ்ணன் மாடு.
தென்னங்கண்டு தென்னங்கண்டு சூரிய வழங்கும் குக்கர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று.
அடுத்தபடியாக விருதுநகர்
ஏய் இங்க தராத, ஏய் இங்க, ஏய்
ஏ கயிறு அவுக்க
மாவட்டம்
ஏய் இங்க தராத, ஏய் ஏய்
மாட்டீங்கப்பா.
பத்ராய்படு மணிமாடு
ஏய் மெல்ல போ மாட்டுக்காரே.
ஏ கமிட்டி,
பி கே எஸ் வினோ.
ஐ எம்பி ஆண்டு அண்டாப்பா. ஏ மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு போப்பா. என்ன அண்டா வாங்கிட்டு போ. என்ன கருவ உட்காத வந்த பரிசு இல்ல. ஆஹா சூப்பர். தங்க காசு அமைச்சர் மூர்த்தி தங்க காசு ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு வேட்டி ஒன்று.
ஏய் எப்ப அண்டாக்குள்ள போடாதுன்னு சொல்றோம்ல, கையில கீழே வச்சுக்கோங்கப்பா.
ஏ மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அமைச்சர் ஒரு ஆள் புடி, நெருங்கி பாரு, ஒரு ஆள் நெருங்கி பாரு, கெத்தா நிக்குது தம்பி. மாட்டை புடிச்சு பாரு ஒரு ஆளு. அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசு, ஐடி சொல்லுங்க மண்டா, நிப்பான் சேரு, கரூர் பாப்பி தலகாணி. மாடு புடி மாடு இல்ல. ஏய் மாடு காண்டி பரிசு வாங்கிட்டு போ. வா மாடு காண்டி பரிசு வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது
வானே
அந்த மாட்டை மாட்
காவலூர் கருப்புசாமி என்ற கண்ணன் மாடு.
மாடு வெட்டி விட்டுருச்சு. மாடப்படி மாடப்படி மாடப்படி.
தள்ளு அப்படியா?
அடுத்து வருகின்ற மாட்டுக்கு அமிர்தா பால்பணி வழங்கும் குடம் ஒன்று, கந்த அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று, அருண் மோட்டார்ஸ் வழங்கும் ஹெல்மெட் ஒன்று, நிப்பான்
பா மாட்டுக்காரே டோக்கனை கொடுத்துட்டு போ, டோக்கனை கொடுத்துட்டு போ.
அடுத்து வருவது
சேர் ஒன்று.
எப்பா மாட்டுக்கார,
காவலூர் கருப்புசாமி என்ற கண்ணன் மாடு.
எப்பா அந்த மாட்டுக்கார பேரை சொல்லிட்டு போ, மாட்டுக்கார பேரை சொல்லிட்டு போ.
சைக்கிள் தங்க காசு உள்ள தங்க தங்க காசு தங்க காசு இருக்கு. ஆகா மாடு வெட்டி விட்டுருச்சுப்பா.
சார் சார் அந்த மா இந்த மாட்டுக்காரருக்கு இதுக்கு
என் தம்பி என்ன மாடு காண்டு போ.
அடுத்து வருவது சிக்க
என்ன இங்க வானே. அடுத்தபடியாக வருகின்ற மாட்டுக்கு எஸ் ஆர் பர்னிச்சர் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தானே ஒன்று, உதயம் வழங்கும்.
உட்காந்து வாங்க கொடுங்கப்பா.
நவநீத கிருஷ்ண
ஒன்று
எந்த ஒரு மாடுன்னு சொல்லு, கலைன்னு சொல்றாங்க.
ரங்கராசபுரம் பெரியகோட்டை சிவகுருநாதசாமி மாடு.
முதல்ல வருதுனே என்ன ராமனே
நல்லூர் இளங்காமணி ஐயன் மாடு.
ஏய் தள்ளி நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா.
உள்ள தாங்க, உள்ள தாங்க சொல்ல இருக்கு. சூப்பர். ஆஹா, ஒரு ஆள் அப்படி வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
ஒருத்தர் பிடிங்க.
மாடு பிடி மாடு இல்ல, மாட்டு காட்டி போ.
அடுத்து வருவது
ஒரு ரெண்டு ஒரு ஆள் பிடிக்கணும். கொடுத்து கொடுத்துனேன்.
ஊராட்சி மன்ற தலைவர் ராயாவதி மாடு.
அடுத்தபடியாக வருகின்ற மாட்டுக்கு
மன்ற தலைவர் ராயாவதி மாடு.
ஒன்று கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சம்பிங்க. சரி சேர் கொடுத்துருப்பா. ஒரு ஆள் மாடு பாட்டேன், மாடு பாட்டேன்.
முதல்ல மாடை வைக்கிற ஆளை மாத்து, மாடை வைக்கிற ஆளை மாத்து.
ராமரனே என்னண்ணே பண்ற இப்படி?
மாடை இங்க யாரு சொல்லிக்கிட்டே.
ஒழுங்கா வெளி நல்லா வெளி கவர முடியாது. சூப்பர்.
மாட்டு பேரை சொல்லுங்கப்பா, ஊர் பேரு மாடு பேரு சொல்லுங்க.
அண்ணே ஏ மாட்டு பேர் சொல்லுங்க சொல்லு. காலைக்கு ஐடிஸ் வழங்கும் அண்டா ஒன்று, சேர் ஒன்று, எஸ்பிஐ பேங்க் வழங்கும் குட்டி பேக் ஒன்று, கரூர் பாப்பி தலைவன் ஒன்று. ஏ பாப்பி தலைவன் ஒன்று. ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். அண்ணா பர்சன்ட் போனேன், மாட்டுக்காரன் போனேன். ஏ
அடுத்து காவக்கிணறு கபடி கிணறு.
வருகின்ற காலைக்கு கோல்டு மணி வழங்கும் அண்டா ஒன்று. ஏ பேரை சொல்லு நீ. ஏ பேரை சொல்லுப்பா, மாட்டுக்கார பேர.
மாடு அவுக்கும் போது பேர் சொல்லி அவுக்கம்பா.
கரூர் பாப்பி வழங்கும் தலைவன். ஏ மாடு திருப்பி வருது. ராசாக்கூர் ஊராட்சி மன்ற வினோத்கு முத்தையா மாடுப்பா. பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பி தானின் ஒன்று. சிறந்த மாடி வீரருக்கு முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாட்டுக்கு உதயநிதி வழங்கும் அமைச்சர் கார் ஒன்று, சோழன் சட்ட உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஷ் வழங்கும் அப்பாச்சி பைக்கு.
ராசாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் வினோத் முத்தையா மாடு.
எப்பா
அன் சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள். சொல்லியாச்சுல, பரிசு இருக்கு, தங்க காசு இருக்கு, அண்டா இருக்கு, சேரு இருக்கு, எல்லாம் வாங்கிக்க.
அடுத்து வருவது களிமங்கலம் முனிச்சாமி மாடு. களிமங்கலம் முனிச்சாமி மாடு.
வருகின்ற காலை கனிமங்கலம் இந்த மாடு தங்க காசுப்பா. கரூர் பாய் மெத்தப்பா. ஒரு ஆள் படி, வாய்ப்பு இல்ல. ஒரு
எஸ் ஆலங்குளம்
ஏய் இங்க விடு. ஏய் புடிச்சுக்கோ. மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. நீ வீரன். வருகின்ற காலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி தலானின் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கிஃப்ட் பேக் ஒன்று.
பிச்சை தனலட்சுமி மாடு.
ஒரு ஆள் பிடி.
பி மேட்டுப்பட்டி பிச்சை தனலட்சுமி மாடு.
விளையாண்டா பரிசு, சுத்துனா பரிசு, நல்லா புடிச்சா பரிசு, இல்லாட்டி மாட்டுக்கு பரிசு. ஏ மாடு அவுத்து விடு டக்குன்னு, மாடு அவுத்து விடு. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக முதலமைச்சர் கார் ஒன்று, சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இளைஞர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் உதய டக்குனு மாட்டா. இரண்டாவது சிறந்த உரிமையாளருக்கு அலங்கை பொன்குமார் வழங்கும் நாட்டு பசுமாடு கன்று. ஒரு லட்சம் மதிப்புள்ள மெத்தை ஒன்று. ஏ ரெண்டு மாடு வருது, மாட்டுக்கு விட்டு விடு. ஏ ஒதுங்கிக்க வீரா, ஒதுங்கிக்க, மாடு வரட்டேன் போட்டேன் போய்க்க, ஓடுப்பா ஓடுப்பா. சொன்னேன். ஏ மாடு ஒதுங்கிக்க, மூணு மாடு ஒதுங்கிக்க. இந்த மாட்டுக்கு தங்க காசு அமைச்சர் மூ எங்களுக்கு விழாவிற்கு பரிசு பொருட்கள் வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாலமேடு கிராம். ஏய் ஏய் கவர் இருக்குப்பா, பரிசு வேணாம் உனக்கு?
எப்பா கயிறு எடுங்கப்பா. ஏய் கயிறு போடாத.
ஏய் பரிசு இல்ல.
உள்ள போன மாட்டுக்கு தங்க காசு மட்டும்தான். என்ன உனக்கு காது கேட்கறது கேட்கல, பரிசு வாங்குறியா வேணாமா? பரிசு வாங்கிட்டு போதா மாட்டை வெளியேத்து. உனக்கு காது கேட்க சொன்ன கேட்காதா? வெளியேத்து மாடா. டேய் மாட்டுக்கா வீரா தம்பிலா, டேய் வாழை மரத்தை பிடிக்காத கவரி இறங்குடா தம்பிலா. டேய் இங்க இறங்கு, இறங்குடா, கீழே இறங்குடா, மாடு வெளியேத்துடா, இறங்குடா. பேரிக்கடை பிடிக்காம டோக்கன் வாங்குனீங்க, அது வீட்டுல சன்னில பிடிச்சி திருங்கப்பா. ஒரு வீர மாடு பிடிக்கல, காலத்துல சீனி தான் போட்டுக்கிறீங்க.
அடுத்து வருவது ஆனையூர் உமா சிங்கத்தேவன் மாடு வருது.
அடுத்தபடியாக
ஆனையூர் உமா.
அவுத்து விடுங்கப்பா, அடுத்த ஊர் தான் போயிடும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
பெஸ்ட் மணி பெஸ்ட் மணி அண்டா ஒன்று.
மாடு பேரா
அடுத்து பாலமேடு தெற்கு தெரு படவெட்டி அம்மன் கோயில் மாடு. தெற்கு தெரு
சிறப்பான காலை கொடுத்துரு. ஏ தலானி பாப்பி தலானிய போடு. சூப்பர். இந்த மாட்டுக்கு அண்டாப்பா. எம்பி அண்டா ஒன்று. ஜம் ஜம் மலப்பார் இப்படி வழங்கும் குக்கர் ஒன்று. நிப்பான் சேர் ஒன்று. சென்னை.
மாடு.
ஏ மாட்டுக்காரா.
ஒரு ஆள் முடியா? வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல ராஜா. பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேத்துக்கு. போ. அடுத்த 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 மாடு பேர சொல்லு. வருகின்ற காலைக்கு பி எஸ் கொண்டசன பத்திரிகை அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தாளின் ஒன்று. உள்ள வேற என்ன இருக்கு? கிஃப்ட் பேக்கு. ஒரு ஆள் படி நிப்பான் சேர்ந்து மாடு.
பால
ஐடி சொல்லுங்க அண்டா ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு வெட்டி வெட்டி ஒன்று உள்ள இருக்கு.
சின்ன கருப்புசாமி சின்னழகன் மாடு.
தங்காசு உள்ள இருக்கு. தங்காசு சேர வாங்கிக்க.
சின்ன கருப்புசாமி சின்னழகன் மாடு.
வீரர்கள் கவனம், பெறவாடியில மாடு வருது.
சுந்தராசம்பட்டி உச்சிமாகாளி அம்மன் கோயில் மாடு.
உள்ள பின்னாடி மாடு வருது. மாடுபிடி வீரர்கள், மாட்டின் உரிமையாளர் கவனம்.
மாடு புடி மாடு. தம்பி ஓடியா ஓடியா. எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு மாடு புடி மாடு. பரிசு வாங்கிக்க.
அடுத்து பொதும்பு சூரிய பிரகாஷ் மாடு. பொதும்பு சூரிய பிரகாஷ் மாடு.
விளையாண்டா கே சுரேஷ் மாடுப்பா. எந்த ஊரு? பொதும்பு கே சுரேஷ் மாடு. ஐடி சொல்லுங்க அண்டா ஒன்று. பாப்பி ஒரே அப்படி சூப்பரா சூப்பர். ஆஹா வாய்ப்பு இல்லை. ஜெயிச்சிருச்சு மாடு. வாங்கி வருஷம் வாங்கிக்க. வாழ்த்துக்கள். ஒரு ஆள் படி வருகிற மாடு ஐடி அண்டா ஒன்று.
தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு சிறந்த கார்.
ஏய் தம்பி மாட்டுக்கு சூப்பர்.
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்க.
ராசா விட்டுராசா விட்டு விட்டா சூப்பரா சூப்பரா.
அருமை அருமை, ஆ அருமை. பன்னெண்டாம் நம்பர் வாங்க. வெற்றி கனி அப்படிங்க.
உன தங்க காசு பிடிஆர் தங்க காசு வச்சுக்கோ. ஐடி சொல்லுங்க அண்டா ஒன்று.
பரிசு வாங்கிட்டு போ. அடுத்தபடியாக வருகின்ற மாட்டுக்கு எம்பி அமைச்சர் அண்டா ஒன்று.
அடுத்து
வருகின்ற அடுத்த மாடு சூப்பர், பிடிச்சு பாரு, வாங்கிக்க.
சபாபதி மாடு.
அடுத்தபடியாக அண்ணா பஸ் ஸ்டாண்டு சபாபதி மாடுப்பா. இந்த மாட்டுக்கு கொண்டு கருப்பாயூரணி கார்த்திகா கஞ்சேஸ்வரன் கிஃப்ட் பேக் ஒன்று, தெப்பக்குளம் நிப்பான் சேர் ஒன்று, பாப்பி தானி ஒன்று. விளையாண்ட தங்க காசு சூப்பர், தொட்டு பாரு. சரி ஏ தம்பி, சேர கூட விளையாண்டாங்களா? சேர வாங்கிக்க.
அடுத்து பத்திரம் செல்வம் செல்வம் பிட்டர் மாடு.
சரி, வாழ்த்துக்கள். ஆகா சூப்பர் மாடு, புடி மாடு. தம்பி விடியா வாண்டா வாங்கிக்க. எண்பத்தி அஞ்சு அண்டா தலகாணி சேரு வாங்கிக்க.
உத்தங்குடி விசாகரன் மாடு. உத்தங்குடி விசா.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
ஜம்ஜம் கிஃப்ட் பேக் ஒன்று.
சிறந்த காளையருக்கு
காசு ஒரு அப்படி வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
ஒருத்தர் படி.
அடுத்து
மாடு வெற்றி மாடு, மாடு புடி மாடு வாப்பா, மாடு புடி மாடு விடியா. நூத்தி இருபத்தி மூணு அங்க விடு. சேரு ஒன்று. ஒரு ஆள் அப்படி, ஒரு ஆள்.
அடுத்து
சோளம் வந்தா
ஏய் வீரர்,
புடிச்சு. அடுத்த மாடு சொல்லுங்க. வருகின்ற காலைக்கு உதயம் வழங்கும் கிப்டி பேக் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, தெப்பக்குளம் விட்டு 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 ராஜா நூத்தி நாற்பத்தி ரெண்டு வந்து பரிசு வாங்கிக்க.
அடுத்து பி மேட்டுப்பட்டி தெய்வ மாடு.
அடுத்தபடியா மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு ஏ மாட்டு காண்டு போ, ஏ மாட்டு காண்டு போ.
பி மேட்டுப்பட்டி
ஏ மாட்டு மாட்டு விடு. ரெண்டு பேர் பிடிச்சா வாய்ப்பு இல்ல. அடுத்த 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 மாடு பரிசு அள்ளிட்டு போ.
வீரக்குடி சமயன் மாடு.
ஏ பரிசு அள்ளிட்டு போனேன்.
கடைசி பத்து நிமிடம்.
ஏய் அண்ணன் தம்பி, ஒரு ஆளு தான் கட்டுவாங்க, ஒரு ஆளு தான் கட்டுவாங்க, ஒரு ஆளு கட்டுவாங்க. கட்ட கட்ட ஓ ஓ அப்படி ஒரு ஆள் போடுவாங்க.
ஏய் மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
இந்த மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு. ஒரு ஆள் பிடி. Super super. Token token token. ஒரு ஆள் பிடி. வாய்ப்பு இல்ல. சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆகா சிறப்புடா. தங்க காசு கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒரு அண்டா. மாட்டு பேரு வீரங்குடி சமயன் மாடு, பனங்காடி சீமை தெய்வேந்திரன் என்பி பிரதர்ஸ். என்ன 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 இங்க பாருங்க, அழகு செம்ம சிறப்பு நிறைய
முதல
மெத்த மெத்த
அடுத்து முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி மாடு.
அடடடா சிறப்பு.
முதலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி மாடு.
அண்ணாச்சி அண்ணாச்சி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சிறப்பு. இந்த காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று.
திருச்சி திருச்சி பார் முருகன் மாடு.
ஏய் அவர் அவரே ஏய் போ.
அடுத்து வருவது திருச்சி.
மாடு விட்டு விட்டுருச்சு. ஒன்று.
ஏய், இது போயிடுச்சா?
வருகின்ற காலைக்கு
காஞ்சிரமேட்டை மாரியம்மன் கோவில்
வாய்ப்பில்ல தம்பி, வாய்ப்பில்ல.
பழங்காலத்தம் பழங்காலத்தம் வெள்ளச்சாமி காலை.
மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
பழங்காலத்தம் வெள்ளச்சாமி காலை.
பாத்து கொடுங்க.
மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்குவதற்கு
நீ ஒழுங்கா பிடிக்கணும்ல, நீ ஒழுங்கா பிடிக்கணும்ல.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை.
குத்து ஒரு வீரம் முடி.
வன்னியம்மன் கோயில் காலை.
சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக
மாடு புடி மாடு
சின்னப்பட்டி வன்னியம்மன் கோயில்
இருசக்கர வாகனம்.
நூத்தி பதிமூணு.
காலை.
இங்க வாங்கின நீ. அடுத்தபடியா அமிர்தா அண்டா ஒன்று, கரூர் பாப்பி தலைமை ஒன்று, ஏவி குக்கர் ஒன்று. மாட்டுக்காரு மொ ஏய் அவ்வளோ தம்பி. ஏய் இங்க விடுனே, ஏய் இங்க கூட அவருக்கு ஓடுனே, இங்க விடுனே.
அத்தனை பேரும் தேவையா?
வருகின்ற காலைக்கு பெஸ்ட் மணி கோட்டு வழங்கும் அண்டா ஒன்று.
அடுத்து வருவது தாம.
புடிமாடு எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு
அடுத்த சுற்று
கம்பெனி வாங்கும். துடிச்சு பாரு.
கால பேரை சொல்ல அனுப்புங்க. கால பேரை
வருகின்ற மாடு, வருகின்ற மாடா. ஏய் போயிடுச்சா? ஓ
இந்த சுற்று நிறைவடைந்தவுடன் தூய்மை காவலர்லாம்
வழக்கறிஞர் மாடு. இந்த மாட்டுக்கு
சட்டமன்ற உறுப்பினர்.
சைக்கிள் மாட்டுக்கு சூப்பரு சூப்பரு. தங்க காசு சூப்பர் தம்பிக்கு பரிசாயிட்டு போ.
கமிட்டி கமிட்டி கொஞ்சம் அடுத்த மாடு நிப்பாட்டுறீங்களா? ஒரு மாடு
ஏ மாடுல இருக்கா? டேய்
கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடுப்பா.
தங்க காசு. இறுதி சுற்று.
மாடு திருப்பி வருது, மாடு வருது.
கேட்க மாட்டேங்குது சார். மாடு ஏய் பரிசு தர மாட்டேன். இந்த மாடை பிடிச்சா பரிசு கிடையாது, நீங்க போயிட்டு வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா பாப்பா அவங்கள வெளியேறு, போயிட்டு வாங்க. அதையும் பிடிக்கல பா,
நூத்தி பதிமூணு, நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி.
போயிட்டு வா.